Kovai Singanallur பேருந்து நிலையம் அருகே டாஸ்மாக் கடையில் கள்ளத்தனமாக மது விற்பதாக புகார். டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். கடையில் இருந்த மது பாட்டில்களை வீதியில் உடைத்து போராடி வருகின்றனர். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் பேருந்து நிலையம் அருகே கள்ளத்தனமாக டாஸ்மாக் மதுபான கடையில் மது விற்றதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து கோவையில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் ஷெர்லியிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். ஷெர்லி, தற்போது அந்த மதுக்கடைகளில் கள்ளத்தனமாக மது விற்றதாகவும் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம் நடத்தி இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. என்ன மாதிரியாக போராட்டம் நடைபெறுகிறது? எந்த பகுதியில் இந்த கடை செயல்பட்டு வந்தது?
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் எதிரே மதுபான கடையானது செயல்பட்டு வந்தது. ஆனால் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுபான கடைகளை அடைக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை அடுத்து இந்த மதுபான கடையும் அடைக்கப்பட்டது. ஆனால் பெயரளவில் மட்டுமே இந்த மதுபான கடையானது இங்கு அடைக்கப்பட்டது. மற்றபடி இங்கு கள்ளத்தனமாக இங்கு மதுபானங்கள் விற்கக்கூடிய விற்பனையானது நடைபெற்று வந்து இருந்தது. இது தொடர்பாக இன்றைய தினம் பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சேர்ந்தவர்கள் இன்று இந்த மதுபான கடையை உடைத்து வருகின்றனர். தற்போது அந்த மதுபான கடை, அதாவது மூடப்பட்டதாக சொல்லப்பட்ட மதுபான கடையினுள் புகுந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அங்கு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த மது பாட்டில்களை வீதிக்கு எடுத்து வந்து உடைத்து மற்றும் அந்த மதுபான கடையும் உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அவங்க முன்வைக்கும் கோரிக்கை, சட்டத்துக்கு விரோதமாக இந்த மதுபான கடை இங்கு செயல்பட்டு வருவதாகவும் இதை தடுக்க வேண்டும், இது காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பலமுறை போராட்டம் நடத்தியும் இங்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தாங்களே இந்த போராட்டத்தில் இறங்கி உள்ளதாகவும் தற்போது இங்கு இருக்கக்கூடிய, அதாவது மூடப்பட்டிருந்தாக கூறப்பட்டிருந்த மதுபான கடையில் இருக்கக்கூடிய மது பாட்டில்களை உடைத்து தங்கள் எதிர்ப்பினை பதிவு செய்து வருகின்றனர். கோபாலகிருஷ்ணன்.